சிவகங்கை பேருந்து நிலையத்தில் குடிபோதையில் மதுரை பேருந்தில் ஏறிய ஆசாமியை நடத்துனர் இறக்கிவிட்டார். இதனால் ஆத்திரமுற்ற ஆசாமி குடிபோதையில் நடத்துனரை தாறுமாறாக தாக்கியதுடன் பணப்பையை பிடுங்கி வீசி எறிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
இவ்வளவு பெரிய நாடு, நீங்க வளர்கிறோம், வல்லாதிக்காக போறோம், பீத்துறீங்க நீங்க. உனக்கு என்ன இருக்கு? உனக்கு நாட்டு மக்களை பத்தி கவலை இருக்கா? என் உயிரை பத்தி உணர்வை பத்தி கவலை இருக்கா? உனக்கு மதம் இருந்தா போதும், சாதி இருந்தா போதும், சாமி இருந்தா போதும். நீ அதை பத்தியே சுத்திட்டு இருக்க. நீ கோயிலை விட்டே வெளியில வரலையே, நீ எப்படி என்னை பத்தி கவலைப்படுவ? நீ எத்தனை காலத்துக்கு இது? இதே ஒருத்தன் தமிழனா இல்லாம ஒரு மலையாளியோ அல்லது ஒரு கன்னடனோ அல்லது பீகாரியோ குஜராத்தியோ மொட்டை அடிக்கப்பட்டிருந்தா இந்த நாடு மக்கள் இந்த அரசு சும்மா இருக்குமான்னு? அப்ப எங்களுக்கு கேட்க நாதி இல்லைன்னு தானே. நான் திரும்ப திரும்ப சொல்றேன், எல்லாரும் நீங்க நக்கலா பாத்தீங்க. ஒரு நாள் நான் இந்த முதலமைச்சர் நாட்கள் உட்காரும் போது சரியான அப்பனுக்கு பிறந்த சிங்களை என் மீனவனை தொற்ற சொல்லுங்க, நான் காலையில கையெழுத்து போட்டு கும்பிடுறேன். நான் எத்தனை அதுக்கு ஆள் இருக்கு. நான் எங்க அண்ணன் அந்த இடத்துல ஆயுதத்தோட நிற்கும் போது இந்த மாதிரி நான் மொட்டை அடிக்கப்பட்டானா, இப்படி கைது செய்யப்பட்டானா, படகு பறிக்கப்பட்டுச்சா, சுட்டு வீழ்த்தப்பட்டானா, எனக்கு சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. இந்த நாட்டு குடிகளை காப்பாற்றி கொண்டிருந்த காவல் தெய்வம் எங்க தலைவன் பிரபாகரன். அவன் பிள்ளைகள் நாங்க. அவனுக்கு தெரியும், அவனுக்கு தெரியும். அந்த நாற்காலியில நாங்க உட்கார்ந்த உடனே அவன் தொட்டான்னா நீங்க அப்புறம் பேசுங்க. எல்லை தாண்டி வர்றாங்கிறது தானே உங்க பிரச்சனை. கேரள மீனவன் எல்லை தாண்டி வர்றானா இல்லையா? யாராவது மறுக்க முடியுமா இல்லையா? அப்ப எல்லை தாண்டி வர்றவன் மீனவங்கிறது உன் பிரச்சனை இல்லை, தமிழன்கிறதான் உன் பிரச்சனை. அதை கேட்க எனக்கு அதிகாரம் நாதி இல்லை. இந்த அதிகாரம் ஏதாவது பேசுதா? 39 பாராளுமன்ற உறுப்பினர், இப்ப 40 பாராளுமன்ற உறுப்பினர். என்ன செய்றீங்க நீங்க? என்ன செய்றீங்க சொல்லுங்க? முதலீட கொண்டு வந்து இங்க செத்து விழுகிறான், மொட்டை அடிக்கிறான், படகு பறிச்சு ஏல விடுறான். சொந்த குடிகளை கடலுக்குள்ள மீன் பிடிக்க உரிமை எனக்கு இருக்கா இல்லையா?
நீ கச்சத்தீவை எனக்கு எடுத்துட்டீங்கன்னா என்னுடைய கடல் தூரம் அதிகம். கச்சத்தீவை அவனுக்கு கொடுத்துட்டீங்கன்னா அவனுடைய கடல் தூரம் அதிகம். திருப்பி எடுக்க துப்பு இல்லை. உன் நாட்டு மீனவனை பிடிப்பான், சுடுவான், படகை பறிப்பான், ஏலம் விடுவான். நீ அவனுக்கு போர்க்கப்பல் பரிசு கொடுப்ப. உன் நாட்டு மீனவனை சுட்டுக் கொள்றவனுக்கு நல்ல தரம் மேம்பாட்டு பயிற்சி கொடுப்ப. ராணுவ வீரனுக்கு ஆயுதங்கள் கொடுப்ப, துப்பாக்கி தோட்டம் எல்லாம் கொடுப்ப, கடன் கொடுப்ப. ஏன் இந்த நாட்டு மேல இலங்கைக்கு பயம் இல்லை? அவன் நாட்டு மீனவன் அப்படி பண்ணா சரி, விளையாட்டுல கூட நீ பாகிஸ்தானோட ஒன்னா இருக்கிறது இல்லை. உன் நாட்டு மீனவன் அவனா சொல்றாங்க, நீங்க எல்லாம் சொல்லுங்க, விளையாட்டுல கூட நீ ஒன்னா இருக்க மாட்டா, பகைமை பாராட்டுற. சிறை பிடிப்பான், நீ கோரிக்கை வச்சா வெளியில விடுவான். ஒரே ஒரு மீனவனை சுட்டுட்டான் பாகிஸ்தான் ராணுவம். என்ன பண்ணீங்க? மொத்த ராணுவத்தை கொண்டு எல்லையில நிறுத்தி எந்த நேரமும் போர் தொடங்கலாம்ங்கிற பதட்டத்தை நீங்க உருவாக்கினீங்க. 850 மீனவனுக்கு மேல எங்களை சுட்டு கொண்டிருக்கான். அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? பிரதமர் கண்டிப்பாரா? வெளியுறவுத்துறை அமைச்சர் கண்டிப்பாரா? பாதுகாப்புத்துறை அமைச்சர் கண்டிப்பாரா? இதெல்லாம் இது என் மீனவனுக்கு என் தமிழ் குடிகளுக்கு அடிக்கப்பட்ட மொட்டை இல்லை, இந்திய நாட்டை ஆளுகிற ஆட்சியாளர்களுக்கு அடிக்கப்பட்ட மொட்டை. குறிப்பா ஐயா மோடிக்கு அடிக்கப்பட்டது, ஐயா ஸ்டாலினுக்கு அடிக்கப்பட்ட மொட்டை வச்சுக்கிடுங்க. அதுல எங்களுக்கு ஒன்றும் அவமானம் இல்லை.
சார், தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கிற ஒரு கட்சி வந்து கூட்டணி ஆட்சியில எப்படி சார் பங்கு கொடுக்கும்? அப்ப திருமாவளவனுடைய கோரிக்கை வந்து நியாயமற்றதுங்கிறது நீங்க நினைக்கிறீங்களா?
தனி பெரும்பான்மையோட தனிச்சு நின்று திமுக ஆட்சி அமைக்குமா? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். கூட்டணி அப்புறம் எதுக்கு இதுக்கு சேர்க்கிற? அதிகாரத்துக்கு ரெண்டு ஒண்ணுதான்.
அவர் வந்து கூட்டணியை முடிச்சிட்டு வெளியில வர்றதுக்கான ஒரு முதல் படியா நீங்க பாக்குறீங்களா? அப்படி
புரியல எனக்கு. நான் எங்க அண்ணனை அந்த கோட்பாட்டுல வாழ்த்துறேன். இப்ப நீங்க ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு தர முடியாதுன்னு சொல்ற நீங்க மத்திய அமைச்சரவையில பங்கு ஆட்சியில பங்கேற்றீங்களா இல்லையா? கேள்விக்கு பதில் ஏற்றீங்களா இல்ல? நான் கேட்கறேன், நீங்க பதில் சொல்லுங்க. ஏற்றீங்களா இல்லையா? அது எப்படி கூட்டணி வச்சீங்க? நீ அப்படி திமிரா, நான் எப்படி உனக்கு பங்கு கொடுக்க முடியும்னா வாடா வீரான் மகனா தனியா நின்று ஜெயிச்சிரு. யார் கேட்க போறா? ஒரு ஓட்டுனால ஏன் ஓட்டு, மொத்த ஓட்டு ஏன் ஓட்டு, நான் ஜெயிச்சிருக்கேன், நான் எதுக்கு உனக்கு பங்கு கொடுக்கணும்? இதுக்கு முன்னாடி மோடி கொடுத்தாரா? 2 முறை வென்றிருக்காரு, அதிக பெரும்பான்மையோட கொடுத்தாரா? இப்ப கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இல்லாம ஆட்சி நடத்த முடியாது. அப்புறம் உன் ஆட்சியை தாங்கி பிடிக்கணும் தோலை வச்சு எங்களுக்கு பங்கு தர மாட்டேன். அப்படி பெரிய வீரன்னா தனிச்சு நின்று ஜெயிச்சுட்டு போ. கேளுங்க திமுக இல்ல அதிமுக சொல்ல சொல்லுங்க, அதெல்லாம் எப்படிங்க பங்கு தனிச்சு நின்று?
கெஜ்ரிவால் முதல்வருடைய ராஜினாமா முடிவை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது அதான் அவர் முடிவை நான் எப்படி கருத்து சொல்ல முடியாது. நானா இருந்தா இருந்து போராடுவேன். அவர் எதுக்கு முடிவெடுத்தாருன்னு அவர் தான் விளக்கம் சொல்லணும். அதாவது நீங்க பாக்குறீங்க பழி வாங்கப்படுறாரு. அதானி ஒண்ணும் கிடையாது, அதானி பேர்ல முதலீடு முழுக்க மோடி தான் செய்யறாருன்னு அவர் சட்டசபையில பேசுனதுக்கு தான் இந்த வழக்கு சிறை. எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு தெரியாதுன்னு நான் ஒண்ணும் சொல்லலை. இந்த தகவலை அவருடைய நண்பர் தான் அமலாக்கத்துறையினுடைய தலைவர், அவர் எல்லா விவரங்களையும் இதாண்டா நடக்குதுன்னு நண்பனுக்கு கொடுத்துட்டாரு. அவரே எடுத்து பேசிட்டு இப்ப நீங்க அரவிந்த் கெஜ்ரிவாலத்துக்கு உள்ள போட்டு சித்திரம் பண்ணீங்களா? அதே கருத்தை நான் வலியுறுத்துறேன். ஆமா, அதானி ஒண்ணும் கிடையாது, எல்லாம் மோடி காசு தான். இப்ப என்ன நடவடிக்கை எடுத்து உள்ள போடுங்க.
ஏன்னா என்கிட்ட ஒண்ணும் இல்லை, அவர்கிட்ட பதவி இருக்கு, அவருக்கு ஆட்டம் காட்டுறீங்க.
தமிழகத்தில் வந்து பூரண மதுவிலக்கு வந்து சாத்தியமாகுமா சார்?
யாரு
பூரண மதுவிலக்கு வந்து கொண்டு வந்தால் அது சாத்தியமாகுமா?
பேரறிஞர் அண்ணா காலம் வரைக்கும் இருந்துச்சா இல்லையா? குமாரசாமி ராஜா, தாத்தா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரு, ராஜாஜி, பெருந்தலைவர் காமராஜர், இந்த வரிசையில எல்லாம் மதுவிலக்கு இருந்து அமல்படுத்தப்பட்டு இருந்துச்சா இல்லையா? மது இல்லாத மாநிலமா இருந்துச்சா இல்லையா? ஐயா நீங்க நல்லா சொல்லுங்க, சாத்தியப்பட்டு இருந்துச்சுல்ல? யார் தொடங்கிய பெருமகன்? ஐயா கருணாநிதி அவர்கள். இப்ப சாத்தியமானு எப்படி கேக்குறீங்க? கொரோனா நேரத்துல மூடி போட்டிருந்தீங்களா, அது எப்படி சாத்தியமாச்சு? கொரோனா நேரத்துல திடீர்னு மூணா என்ன, திடீர்னு மூணியா என்ன ஆயிடுச்சு? எத்தனை பேர் குடிக்காம இருந்து சத்தான்? யாராவது சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இந்த காலத்துல நவநாகரிக பெண்களே மது அருந்த ஆரம்பிச்சுட்டாங்க சார். மதுவை மக்கள் மீட்க முடியுமா?
பேசாதீங்க பேசாதீங்க. நவநாதிய பெண்கள் குடிக்க ஆரம்பிச்சு, குடிக்க வச்சிட்டீங்க, குடிக்க வச்சிட்டீங்க தம்பி. மது குடிப்பது, வாக்குக்கு காசு வாங்குவது, இதெல்லாம் ஒரு கலாச்சாரம் ஆக்கிட்டீங்க. எல்லாரும் செய்யும் போது தவறு இல்லைன்னு ஆயிடுது. வாக்குக்கு காசு வாங்க கூடாதுன்னு அம்மாட்ட போய் சொன்னா, யாருப்பா வாங்கல? குடிக்கிறாங்க, யாரு குடிக்கல? அம்மாவை ஊழல் லஞ்சம் பெறான், யாரு பெறல? எல்லாரும் பண்ணிட்டீங்க. நான் நேர்மையற்றவனான பிறகு, நாட்டை ஆளுகிற தலைமை நேர்மையற்றவனான பிறகு நாட்டு குடிகளையும் நேர்மையற்றவர்களை ஆக்க வேண்டிய தேவை வந்துருது. நானே சாராய ஆலை வச்சு காய்ச்சி சாராய விற்கும் போது மக்களை குடிக்கிறது குற்றம்னா எப்படி சொல்லுவேன்? நீங்களே சொல்லுங்க. இந்தியாவில எந்த மாநில முதலமைச்சருக்கு சாராய ஃபேக்டரி இருக்கு? ஐயா நீங்க சொல்லுங்கய்யா. நீங்க முதலமைச்சர்களை தேர்வு பண்றீங்களா, சாராய ஆலை அதிபர்களை தேர்வு செய்கிறீங்களா? நாட்டின் தலைவர் நீங்க, பிரதமர் முதலமைச்சர் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. முதலாளிகளுக்கு தரகு வேலை பார்க்கிற தரகர்களை தேர்வு செய்றீங்களா, முதல்வர்களை அல்லது பிரதமர்களை தேர்வு செய்றீங்களா, தலைவரை தேர்வு செய்றீங்களா? இப்ப போய் அந்நிய முதலீடை கொண்டு வரேன்றாரு. இது தரகு வேலையா இல்ல தலைவனுடைய வேலையா? முதலீடை கொண்டு வந்து அந்த முதலாளிக்கு சொந்த நாட்டு மக்களுக்கு இடையில ஒரு தரகு வேலை தானே அது. பிரதமர் இன்டர்நேஷனல் லெவலுக்கு பண்ணாரு, இவர் ஆல் இந்தியா லெவல்ல பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இவங்களும் இன்டர்நேஷனல் லெவலுக்கு, பன்னாட்டு லெவலுக்கு போய் அரேபியால கொண்டு வர்றோம், ஆஸ்திரேலியால கொண்டு வர்றோம், பிரிட்டன்ல கொண்டு வர்றோம், அமெரிக்கால கொண்டு வர்றோம் முதலீடுன்னு. முதலீட்டுக்கு பேர் என்ன? அந்நிய முதலீடு. அந்நிய முதலீட்டாளர் முதலாளி எல்லாம் இந்திய நாட்டு இளைஞனுக்கு வேலை கொடுக்கணும்னு வேளாங்கண்ணி கோயில்ல, மாதா கோயில்ல, இல்ல ஏதாவது முருகன் கோயில்ல வேண்டிட்டு வரான் ஐயா. தமிழ்நாட்டு இளைஞன் இந்திய நாட்டு இளைஞன் படிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கான் பாவம், அவனுக்கு போய் வேலை கொடுக்கணும்னு எதுவும் வேண்டுதலா ஐயா? ஏதோ
சிவகங்கை தொகுதியில வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அதிக வாக்குகள் பெற்றது. 2026 தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக நீங்க இங்க இருப்பீங்களா?
நீங்க எல்லாம் விரும்புறீங்க.
இல்ல, அதிக வாக்கு வங்கி இங்க தமிழகத்திலே அதிகமா இங்கே இருக்கு காரைக்குடியை பொறுத்தவரை.
இருக்க முடியாதுல்ல. காசு மட்டும் கொடுக்கலைன்னா என்னை வீழ்த்திட முடியும்னு நினைக்கிறீங்களா? இவங்க வாக்குக்கு காசு கொடுக்கல. கூட்டணி இவ்வளவு கூட்டணி, காங்கிரஸ் காங்கிரஸா வென்றுச்சா இல்ல மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து வெளில வச்சுச்சான்னு பாருங்க. தனிச்சு நின்று நாங்க வாங்கின வாக்க காங்கிரஸ் வாங்குமா? இதுதானே கேள்வி. அது இன்னும் 2 வருஷம் இருக்கு, இதுக்குள்ள என்ன வேணாலும் நடக்கலாம்ல. அப்ப பேசுவோம், அப்ப பேசுவோம்.
சார், சமீப காலமா ஒரு செய்தியாளர் வந்து ஒரு தவறான கேள்வியோ ஒரு உள்நோக்கத்தோட கேள்வி கேட்டா திரு சீமான் அவர்கள் வந்து ஆவேசப்படாம உள்நோக்கத்தோட அறவழியில அதை சுட்டி காட்டணுங்கிற ஒரு கருத்து இருக்கு. சமீப காலமா நீங்க வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல ஆவேசப்படுறீங்க, உணர்ச்சி பூர்வமான கருத்துக்களை வெளியிடுறீங்க, பொதுவான கருத்து இருக்கு. அதை பத்தி உங்க அபிப்பிராயம் என்ன சார்? அந்த கேள்விக்கு பதில் சொல்ல விருப்பம் இல்லைனாலும் உணர்ச்சி வசப்படுறீங்கிறது.
இல்ல, உணர்ச்சி இருக்கிறதுனாலதான் நான் அந்த வேலையை செய்யறேன். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். உணர்ச்சி இல்லைன்னா எனக்கு கோபம்ங்கிறது என் மண்ணின் மீது மக்களின் மீது இருக்க பேரன்பு தான் என்னுடைய கோப உணர்ச்சி. கோபம் இல்லைன்னா நான் கோடம்பாக்கத்துல படம் எடுத்துட்டு இருந்திருப்பேன்ல, நான் இந்த வேலையை செஞ்சிருக்க மாட்டேன்ல. எத்தனை வழக்கு, 138 வழக்கு, எல்லா நீதிமன்றத்திலையும் எனக்கு வழக்கு இருக்கு. இவ்வளவு அவமானம், எனக்கு கடவுச்சீட்டு கிடையாது, தொழில் செய்ய முடியாது, எல்லா பிரச்சனை. நீங்க சுதந்திரமா ஒரு இடத்துல போய் உட்கார முடியும், பேச முடியும். சீமான் இந்த மண்டபத்துல இருந்து கிளம்பிட்டாரு, இந்த இடத்துல எச்சரிப்பிட்டாரு, இந்த இடத்துல சாப்பிட்டாரு, இது வரைக்கும். இப்ப நீங்க உங்க அம்மாட்ட பேச முடியும்ல? நான் எங்க அம்மாட்ட பேசினா பதிவு பண்ணுவேன். எவ்வளவு நெருக்கடியில வாழ்றீங்க, இந்த நெருக்கடி இந்த மண்ணின் மக்களின் மீது இருக்க பேரன்பு. நீ மக்களுக்கான கேள்வி கேளு, மக்களுக்கு சொல்லு. நீ நல்ல கேள்வி கேளு. நீ உன்னுடைய அறிவை உட்கார்ந்து பதில் சொல்றதுனாலே நான் என்னமோ பைத்தியக்கார பை மாதிரி கேள்வி கேட்கிற நீங்க எல்லாம் அறிவாளி மாதிரின்னு வச்சுக்க கூடாது. புரியுதா? நான் திருப்பி கேள்வி கேட்டா நீங்களும் பதில் சொல்லணும், அது சொல்லணும்ல. அதனால உணர்ச்சி குவியல் தான் கோபம். அந்த கோபம் என் மக்களின் மீது இருக்க பேரன்பு. அதனாலதான் நாங்க பேரன்பும் பெருங்கோபம் கொண்ட இனத்தின் மக்கள்.
சார், 2026ல வந்து விஜயோட கூட்டணி போவீங்களா, இல்லை உங்க தலைமையில கூட்டணி அமைப்பீங்களா சார்?
வேற ஏதாவது நான் தனிச்சு போட்டிடுறேன், திரும்ப திரும்ப கேட்கக்கூடாது. என்னோட சேரணுங்கிறத வேற ஆளுங்க தான் முடிவெடுக்கணுமே ஒழிய, நான் வந்து இவரோட போறேன் அவரோட போறேன். என்னை சின்னமனூர்ல கேட்டாங்க, என்னை மதுரையில கேட்டாங்க, என்னை மயிலாடுதுறையில கேட்டாங்கன்னு நான் கோவை சரளா அம்மா பேசுவாங்கல்ல, அப்படி பேசிட்டு இருக்க தயாரா இல்லை. நான் பிரபாகரன் மகன். என்னுடைய பாதை தனி, பயணம் தனி, என்னுடைய இலக்கு தனி. எனக்கு ஒரு கனவு இருக்கு, என் முன்னோர்கள் தூக்கி சுமந்த கனவு. என் நாட்டை எப்படி படைக்கணும்னு, பூமியின் சொர்க்கமா என் நாட்டை நான் படைக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு வந்து இவரோட சேர்ந்தா பண்ணலாம், அவரோட சேர்ந்தா பண்ணலாம்லாம் நான் இல்லை. என்னோட சேர்ந்தா நாடு மக்களும் நல்லா இருக்குன்னு நினைச்சா நீங்க வாங்க, அது யாரா இருந்தாலும். இல்லைன்னா விடுங்க. நான் இந்த பாருங்க, ஒரு தலைவனுக்கு முதல் தகுதி தன் மண்ணை மக்களை முழுமையா நம்பணும், நேசிக்கணும். நான் என் மக்களை முழுமையா நம்புறேன், நேசிக்கிறேன். அதனால நான் தனிச்சு தான் நிற்பேன்.
கூட்டணி இல்லாமல் சீமான் வெற்றி சாத்தியமா?
நன்றி.